ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நியூ ட்ரெண்ட்ஸ்லேருந்து கார்த்திகா பேசுகிறேன். நம்ம நெக்லஸ் ஆரம் காலைல பார்த்தோம், அந்த மாதிரி டைப்ஸில் நெக்லஸ் நிறையா பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது ஃபுல்லாகவே தாலி கஸ்டமைஸ் பண்ணுறது தான். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தாலி கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள், அம்புட்டு ஒரு அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஒரு ஒரு ரேட்டில் வரும். பார்த்திங்கன்னா இதில் வந்து மயில் போட்ட மாங்காய், வாழைச்சீப்பு, அதுக்கப்புறம் காசு, ஸ்டோன் வச்ச மாங்காய், பூசை தாலி. நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு தாலி கொடுத்துருவோம், கஸ்டமைஸும் பண்ணி தருவோம். பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஐம்பொன் செயின் மட்டும் உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்ட் ஐம்பொன் அந்த மாதிரி வரும். பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா. அந்த மாதிரி டைப்பில் நம்மக்கிட்ட நிறையாவே இருக்குது. பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த தாலி கஸ்டமைஸ் பாருங்கள், இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். தொப்பை வச்சு தொப்பை சாரி பொட்டு தாலி வச்சுது அந்த மாதிரி கேட்டிருக்காங்க, நம்ம அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இதுலையுமே பாருங்கள், இலை போட்ட மாங்காய், லக்ஷ்மி பொட்டு லக்ஷ்மி பார்த்திங்கன்னா காய்ச்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்ச காசு, நடுவில் பொட்டு தாலி, அந்த மாதிரி அவங்க எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம க கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். இதோட ரேட் பார்த்திங்கன்னா கூட ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா மட்டுமே. அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தாராளமாக நீங்கள் கஸ்டமைஸ் எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். இந்த தாலி செட் பார்த்திங்கன்னா இதுவுமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மஞ்சள் கயிறுலையும் கேட்பாங்க, இல்லைனா அந்த பிட்டு த பிட்டு செயின்லையும் கேட்பாங்க. உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுப்போம். உங்களோட தேவையே எங்களோட சேவை. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதுவுமே சேம் டிட்டோ அதே மாதிரி தான். இதுவுமே தாலி அவங்க தொப்பை தாலி ப்ளஸ் சோ பூசை வச்சு தான் கேட்டிருக்காங்க. அதேமாரி அவங்களுக்கு இதையும் நம்ம கொடுத்துருக்கோம். இதோட ரேட்டுமே ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத் எண்பது ரூபா தான். பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா தாராளமாக நீங்கள் வந்து நேர்லேயும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயும் புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போது தீபாவளி ஆஃபரில் ஆஃபர் போயிட்டுருக்கு. தீபாவளி ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக கம்ஃபர்டபுளாக கம்மி ரேட்டில் வருது. இது பார்த்திங்கன்னா ரேட்டு அதிகமாகவே இருக்கும். இப்போ வந்து தீபாவளிக்கு தீபாவளி ஆஃபரில் வந்திருக்கு. ரேட் ரொம்ப கம்மி. தௌசண்ட் தௌசண்ட்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தாலி கஸ்டமைஸ் நீங்கள் பர்ச்ச பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீ. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெரிய தாலி செட் பார்க்க போகிறோம். இது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நாணல், குண்டு, அதுக்கப்புறம் காய்ச்சி, லக்ஷ்மி போட்ட காசு, மாங்காய், ஸ்டோன் வச்ச மாங்காய், வாழைச்சீப்பு பெருசு சின்னது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலை போட்ட மாங்காய் இலை போட்ட மாங்காய், லக்ஷ்மி போட்டு, அதுக்கப்புறம் போட்டு அவங்க கேட்ட தாலி வந்து ராமம் போட்ட தாலி கேட்டிருக்காங்க. அதேமாரி ரிட்டேட்டாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவங்க கேட்ட மாதிரியே நம்ம கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கேற்ற செயினும் கேட்டிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு பவுன் திக்னஸ் இருக்கும். இது வந்து உங்களுக்கு உருட்டு ஐ மீன் முறுக்கு செயின்லேயே கட்டிங் வச்ச முறுக்கு செயின். இதுவுமே உங்களுக்கு கோல்டு பேட்டர்ன் மாதிரி தான். இதெல்லாம் வந்து ரேட் ரொம்பவே அதிகமாக எங்கேயே இருக்கும். ஆனால் நம்ம ரொம்ப கம்மி ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா இதோட ரேட்டு. பாருங்கள், அடிபொலியாக இருக்குது. பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு இந்த மாதிரி எதாவது பர்ச்சேஸ் பண்ணணுன்னா தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நேர்லேயும் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆன்லைன்லேயும் நீங்கள் பண்ணிக்கலாம். எதில் பண்ணாலுமே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே வந்து கம்ஃபர்டபுள் தான். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது தாலி செட் ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது ரொம்ப கம்மியான ரேட்டில் உள்ள தாலி செட்டு. இது பாருங்கள், இந்த தாலி செட் தான் பார்க்க போகிறோம். இது பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா அவங்க சிம்பிளாக நடுவில் மாதா இல்லாத மாதிரி, மாதா தாலி இல்லாத மாதிரி கேட்டிருக்காங்க. அதனால் அதே மாதிரியே வச்சு காமிச்சிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூத்தி அறுபது ரூபா. இதுவே உங்களுக்கு ரொம்ப கம்மி. இது வந்து ரேட் ரொம்பவே அதிகம். ஆனால் இது எல்லாமே எல்லாமே ஐம்பொன்று தான். உங்களுக்கு ஐம்பொன்னில் தான் எல்லாமே நாங்கள் கொடுக்குறோம். பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு, பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா தாராளமாக நீங்கள் நேர்லேயும் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு தீபாவளிக்கு தான் இந்த ஆஃபர். தீபாவளிக்குள்ளே வந்தீங்கன்னா இந்த இந்த ஆஃபர் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. ஃப்ரீயாக ஆயிரரூபா பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீயாக ஷிப்பிங் சார்ஜ் உண்டு. ரொம்ப நன்றி. நன்றி.